திண்டுக்கல்ல இருக்கிற ஒரு கிராமத்துல வசிப்பவங்க தான் கவிதா. இவங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகுது. ஆனா இன்ன வரைக்கும் குழந்தை கிடையாது. இவங்களுடைய கணவர் வந்து பெங்களூர்ல இருக்கிற ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருமணமாகி ஒரு மாசத்திலே பாத்தீங்கன்னா கணவர் கூட போய் செட்டில் ஆயிட்டாங்க. கணவருக்கு நல்ல வருமானம் அப்படிங்கறதுனால அங்கேவே சொந்தமா வீடு வாங்கி அங்கேவே பார்த்தோன்னா வசிச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க. வீட்டுல இருக்கிறது மாமனார், அதுக்கப்புறம் கணவர், இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். கணவருக்கு அக்கா தங்கச்சி கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, அம்மாவும் கிடையாது. அம்மாவே பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாம இறந்து போய் முடிச்சிடுறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் நம்ம கவிதாவுக்கும் சரி வீட்டு வேலை அப்படி இப்படின்ட்டு பெருசா வந்து எதுவும் கிடையாது. கணவரை ரொம்ப பாசமா பாத்துக்குவாங்க. இந்த பக்கம் மாமனாரையும் சரி ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாமனாருக்கு நம்ம கவிதா அப்படின்னா ரொம்ப இஷ்டம். தனக்கு மகள் இல்லை அப்படிங்கிற குறைய மாமனார் வந்து கவிதா மூலியமா தீர்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக மாதிரி சூப்பரா வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. ஏன்னா வீட்டு வேலை கிடையாது, கணவர் இந்த பக்கம் மாமனார் ரெண்டு பேருமே அன்பா பாத்துக்கிறாங்க. இப்படித்தான் பாத்தீங்கன்னா லைஃப் வந்து போய்கிட்டு வந்து இருந்துகிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் ஒரு நாள் பாத்தீங்கன்னா அதிகாலை காலையில ஒரு பத்து மணி வாக்குல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுடைய ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து வராங்க. அவங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் ஏழைப்பட்டவங்க மாதிரிதான் தெரிய வருது. அந்த நேரத்துல மாமனார் மாடியில இருக்கிற பெட்ரூம்ல இருந்திருக்கிறாங்க. கணவர் வழக்கம் போல பாத்தீங்கன்னா ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாங்க. கிச்சன்ல இருந்த கவிதா வந்து கதவை திறந்து பாக்குறாங்க. என்னம்மா உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு, அதனால பசிக்கு பசிக்குது, சாப்பாடு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கவிதா கிட்ட கேக்குறாங்க. கவிதாவும் சரி ஐந்து அஞ்சு இட்லி ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல போட்டு கொடுத்து மேற்கொண்டு வந்து ஒரு நூறு ரூபா காசை கொடுத்துட்டு நீங்க போங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா, இல்லம்மா எனக்கு இந்த சாப்பாடை நான் சாப்பிட்டுக்கிறேன், அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து வேலை வந்து கிடையாது, என்னுடைய கணவரும் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னா இறந்து வந்து போயிட்டாங்க, எனக்கு நீங்க ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா போதும், ஏதோ ஒரு மூலையில வந்து எனக்கு தங்கிக்க கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு போதும், எனக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும் அப்படின்னு ரொம்ப வந்து இறக்கமான குரல்ல வந்து கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்ட கவிதா வந்து உடனே வந்து யோசனை பண்றாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்களை எப்படி வந்து நம்ம வீட்டுல வந்து தங்க வைக்கிறது, அது மட்டும் இல்லாம கணவருக்கு எப்படி அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்குறது, மாமனார்கிட்டயும் எப்படி பர்மிஷன் வாங்குறது அப்படின்னு முடிவு பண்ணி கணவர்கிட்ட போன் போட்டு இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கணவரும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் மாமனாரும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. இரண்டு பேர் மட்டும்தான் இருக்கிற, ரெண்டு மூணு பேர் மட்டும் தான் இருக்கிற அந்த வீட்டுல அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சு முடிச்சிடுறாங்க. இதனால கவிதாவுக்கு சுத்தமாவே வேலை இல்லை அப்படின்னு கூட பாத்தீங்கன்னா சொல்லி சொல்லிடலாம். இதனால மாமனாருக்கு சரி ரொம்ப வந்து சப்போர்ட்டா அந்த பெண்மணி இருக்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா அந்த பெண்மணியும் சரி அந்த மாமனாரும் சரி ரொம்ப நெருங்கி வந்து பேசி வந்து பழக ஆரம்பி ஆரம்பிக்கிறாங்க. அவரை குளிப்பாட்டி விடுறதுல இருந்து காலுக்கு தைலம் தேய்ச்சி விடுறதுல இருந்து சாப்பாடு பரிமாறுறதுல இருந்து எல்லா விஷயத்தையும் அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மாமனாருக்கு செய்ய வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, ஆரம்பத்துல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு மெயின்டைன் பண்ணாங்க, போக போக இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமா காட்டுறாங்களே, எனக்கு என்னமோ இவங்க ஏற்கனவே ரெண்டு பேரும் சந்திச்ச மாதிரியும் ரெண்டு பேருமே அந்யூன்யமா பழகுன மாதிரியும் தெரியுது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய கணவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. கணவரும் சரி, இதை பத்தி நீங்க ஒண்ணும் பெருசா ஒண்ணும் கண்டுக்க வேணாம், அது அவங்களுடைய விஷயம், எங்க அப்பாவுக்கே அது வந்து இஷ்டம் அப்படிங்கும் போது நம்ம ஒண்ணும் பெருசா பண்ணிக்க வேணாம். அது மட்டும் இல்லாம அந்த பெண்மணி ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா அப்படின்னா கண்டிப்பா அப்பா வந்து நம்ம கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்க அந்த மாதிரி எதுவுமே சொல்லலையே, அதனால அவங்க அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க இருந்துகிட்டோம், நம்ம அதுல எதுவும் தலையிட வேணாம் அப்படின்னு கணவர் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கவிதா வந்து இந்த சூழ்நிலையில தான் பக்கத்துல இருக்கிற கோவில் திருவிழாவுக்கு போக வந்து ஆரம்பிக்கிறாங்க கணவரை கூட்டிக்கிட்டு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு வரலன்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார என்னதான் நடக்கு அப்படின்னு என்னதான் நடக்கும்னு பாத்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு மைக்கு ஒண்ணு நம்ம மாமனார் வீட்டுல வந்து மாமனார் ரூம்ல வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் போய் முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கோவில் திருவிழாவை ஆடல் பாடல் கச்சேரி அப்படின்னு எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்த உடனே அந்த மைக்கை வந்து பார்த்தோன்னா செக் பண்ணி பாக்குறாங்க. அதுலதான் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க, எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அதாவது தன்னுடைய தன்னுடைய மாமனார் வந்து அவங்க கிட்ட அந்யூன்யமா பாசமா பேசுறதும் அந்த பெண்மணி வந்து ரொம்ப பாசமா பேசிக்கிறதும் இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல ஒருவேளை நான் உங்களையே கல்யாணம் பண்ணிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன், பரவாயில்ல கடைசி நேரத்திலேயாவது எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு அந்த பெண்மணி வந்து சொல்றாங்க. உடனே இந்த விஷயத்த தன்னுடைய கணவர்கிட்ட நம்ம கவிதா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் கணவர் வந்து நம்ம கவிதா கிட்ட ஒரு பெரிய உண்மையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அந்த பெண்மணி வேற யாரும் கிடையாது, என்னுடைய அப்பாவுடைய சொந்த மாமா மகன் தான் அவங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. எங்க அம்மாவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு எங்க அப்பா, அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. ஆனா எங்க அப்பாவுடைய மாமா பொண்ணு பாத்தீங்கன்னா அவங்க வேற ஒருத்தரை திருமணம் பண்ணி அவங்களும் பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. இப்ப இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்போதைக்கு ஊர்ல வந்து ஆதரவே இல்லாம இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில எங்க அப்பாவுக்கும் சரி அவங்களுடைய ஞாபகம் வந்துச்சு, அவங்களுக்கு ஆதரவே இல்லை அப்படிங்கிற விஷயம் பாத்தீங்கன்னா புரிய வந்துச்சு. அதனால ரெண்டு பேருமே பேசினா என்ன தப்பு அப்படின்னு நானும் எங்க அப்பாவும் தான் முடிவு பண்ணணும். உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா நீ ஏதாவது தப்பா புரிஞ்சுக்குவியோ அப்படிங்கிற எண்ணத்தினாலதான் நாங்க பெருசா வந்து கண்டுக்கல அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை போட்டு வந்து பார்த்தோன்னா உடைக்கிறாங்க.
அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம கவிதா வந்து சொல்றாங்க, இதுல என்னங்க இருக்குது, வயதானதுக்கு அப்புறமா ஒரு துணை இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற விஷயம் உங்க உங்களுடைய அப்பாவை பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஊரு என்ன பேசுனா என்ன, அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அதுவும் உங்க அப்பாவுக்கு துணைவியா வந்திருக்கிறாங்க. இது தெரிஞ்சு நான் சந்தோஷத்தான் படுவேனே தவிர்த்து நான் தப்பா எதுவும் நான் புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சந்தோஷமா சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு சில வருடங்கள்ல நம்ம கவிதாவுக்கு குழந்தை பிறக்க ஆரம்பிக்குது. அந்த குழந்தைய தன்னுடைய குழந்தை மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து பாத்துக்கிட்டாங்க. இதனால நம்மளுக்கு வேலையும் பாத்தீங்கன்னா நம்ம கவிதாவுக்கு மிச்சமாயிடுது. ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த ஒரு கட்டத்துக்கு மேல மாமனார்கிட்ட ஓப்பனா பேசவே ஆரம்பிக்கிறாங்க. மாமனாரும் சரி நடந்து முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா பக்கத்துல இருக்கிற அக்கம் பக்கத்துல சுத்தி இருக்கிறவங்களும் சரி, தன்னுடைய சொந்த கிராமத்துல இருக்கிறவங்களும் சரி, இவ்வளவு வயசானதுக்கு அப்புறமா இந்த கிழவனுக்கு வந்து இது மாதிரி ஆளு தேவையா அப்படிங்கிற மாதிரி பேசதான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா கவிதா வந்து எதை பத்தியும் பார்த்தனா கண்டுக்கவே இல்லை. நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா இப்படி நல்லா இருக்கிறானே அப்படின்னு பொறாமப்படுற உலகம் இது. நம்ம கீழே போயிட்டானா பார்த்து சிரிக்கிற உலகம் இது. நம்மளுடைய குடும்ப சந்தோஷம் நம்மளுக்கு தான் முக்கியம். உங்களுக்கு உங்க அப்பா எப்படியோ எனக்கு எனக்கு வந்து என்னுடைய சொந்த மாமனாருடைய சந்தோஷம் தான் முக்கியம். அவங்களுக்கு நல்ல ஒரு துணைவி கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற திருப்தி எனக்கு எப்பொழுதுமே இருக்கு. இதுக்கப்புறமா நம்ம குடும்பத்துக்குள்ளார எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நாம வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அந்த பெண்மணி முன்னாடியும் சரி, தன்னுடைய மாமனார் முன்னாடியும் சரி, இந்த பக்கம் கணவன் முன்னாடியும் சொன்ன விஷயம் அங்க இருக்கிறவங்களுக்கு கவிதா மேல இருக்கிற ஒரு பெரிய வியப்பை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்த வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால அந்த குடும்பம் வந்து பார்த்தோன்னா ஒத்துமையா இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கவிதாவுடைய மாமனார் பண்ணினது சரியா தப்பா? வயதான நேரத்துல ஒரு துணையை தேர்ந்தெடுத்தது தப்பா ரைட்டா? அந்த பெண்மணிக்கு உண்மையிலுமே ஆதரவு கிடையாது. இதனால நம்ம கவிதாவுடைய மாமனாரை சூஸ் பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.